ரோட்டு கடை kaalan soup எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காளான் சூப்புக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் காளான், பட்டன் காளான் எடுத்து அதை நல்லா சுத்தப்படுத்தி இந்த மாதிரி பொடியாக அரைஞ்சி வச்சுக்கோங்க. அரை பெரிய வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக மல்லி இலை, ரெண்டு டீஸ்பூன் பட்டர், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பிஞ்ச் மேங்கோ பவுடர். இது எதுக்குன்னா ஒரு புளிப்பு சுவைக்காகத்தான். உங்களுக்கு இருந்தால் இதை சேர்த்திக்கங்க, இல்லைன்னா லெமன் ஜூஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். கார்ன்ஃப்ளேக்ஸ் எதுக்கு அப்படின்னா ரோட்டு கடை ஸ்டைலில் வந்து அவங்க கடைசியாக மேலே தூவி கொடுப்பாங்க, அது வந்து சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் உப்பு. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற பட்டர் சேர்த்திக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு வாசம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். காளான் சூப்புக்கு இந்த நீங்கள் வந்து பட்டர் இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ பெரிய வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். அது கூடயே நம்ம உப்பு பாதி உப்பு போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற காளான் சேர்த்திக்கலாம். இப்போ மீதி இருக்கிற உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். காளான் வந்து தண்ணி விட்டு வரும், அது வரையில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இப்படி இருக்கல ட்ரையாக இருக்குது. இன்னும் உப்பு போட்டு நம்ம வதக்க வதக்க தண்ணி விட்டு வரும், நல்லா சுருங்கிடும். பார்த்தீங்கன்னா நிறையா இருக்க மாதிரி இருக்குது, சுருங்கிடும். தண்ணி விடுதா? இன்னும் தண்ணி வரும். தண்ணி எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. இந்த தண்ணி கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கரம் மசாலா, சீரகத்தூள், பெப்பர் பவுடர் பாதி போட்டு பாதி வச்சுருக்கேன். எல்லா பொடியும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலக்கி விட்டுறலாம். கலக்கி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இது வேகட்டும். இப்படியே அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஓரளவுக்கு ஒரு பாதி வேக்காடு வெந்துருச்சு காளான். இப்போ வந்து இப்போ மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். மூணு கப்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் ரெண்டு பேர் நம்ம வீட்டில் ஜாஸ்தியாக இருக்காங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மூடி போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போது ஒரு கால் கப் அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் சேர்த்திக்கலாம். நல்லா கரைச்சிக்கலாம், கட்டி இல்லாமல். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தும் பொழுது நமக்கு சூப் வந்து கொஞ்சம் ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் திக்காக கிடைக்கும். குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், ஸ்பூனில் எடுத்து குடிக்கிறதுக்கு.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்குது. நல்லா கொதிச்சிருச்சு. காளானும் நல்லா வெந்துருச்சு. இப்போது கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவரை ஊற்றிக்கலாம். காளான் இந்த கார்ன்ஃப்ளவர் ஊற்றுனதுக்கப்புறமேலு நல்லா கலந்து விட்ருங்க. இல்லைன்னா ஒரே இடத்துல கட்டியாட்டு பிடிச்சிக்கும். இது வந்து கொஞ்சம் திக்காக வரும். வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப் நல்லா ரெடி ஆயிடுச்சு, திக்காயிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற மல்லி இலையை தூவிக்கலாம். உப்பு பத்தலை, அதனால் நான் மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிறேன். இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். மேங்கோ பவுடரை இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். மீதி இருக்கிற பெப்பர் பவுட்ரு நம்ம காரம் பத்தலைன்னா மறுபடியும் நம்ம சேர்த்திக்கலாம். எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலக்கி விட்டுறலாம், கட்டி பிடிக்காத அளவுக்கு. அவ்வளோதான், kaalan soup ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் வந்து இப்போ நம்ம தூவக்கூடாது. நம்ம எப்போ சூப் குடிக்கிறோமோ அப்போ வந்து இதை மேலே தூவி சாப்பிட்டோம்னாக்கா நல்லா ஒரு மாதிரி கிறிஸ்பியாக, அதே சமயத்தில் இந்த சூப்போடு ஒன்றா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளவுதான், ரோட்டுக்கடை kaalan soup ரெடி ஆயிடுச்சு.